பொதுவான நோய் போக்குகள். இங்கே சில முக்கியமான மருத்துவம் சார்ந்த சொற்கள் உள்ளன. முன்கணிப்பு என்பது ஒரு நோயின் வளர்ச்சி சாத்தியங்களை முன்னறிவிப்பதாகும். நோய் பாதை என்பது ஒரு நோயின் எதிர்பார்க்கப்படும் போக்கு. நோய் தடுப்பு சிகிச்சை தேவைப்படும் நோயாளிகள் பொதுவாக பின்வரும் நோய் வகைகளில் ஏதாவது ஒன்றை கொண்டுள்ளனர். புற்றுநோய், சிறுநீரகம், இதயம் போன்ற உறுப்பு செயலிழப்பு, டிமென்ஷியா அல்லது பார்க்கின்சன் நோய் போன்ற பலவீனம் தொடர்பான நோய். காலப்போக்கில் நோயாளிகளின் செயல்பாட்டை ஒப்பிடும்போது ஒவ்வொரு வகை நோய்களும் வெவ்வேறு பாதைகளில் செயல்படுகின்றன. நோய்களின் வெவ்வேறு பாதைகளில் இருக்கும் நோயாளிகளின் குழுவிற்கும் வெவ்வேறு அணுகுமுறை தேவை. மருத்துவ மேலாண்மை, பராமரிப்பு திட்டமிடல் மற்றும் சமூகம் சார்ந்த உளவியல் ஆதரவு. இங்கே நாம் 3 பாதை போக்குகளை விவரிக்கிறோம். முதலாவதாக, புற்றுநோயில் பொதுவாக நடக்கும் போக்கு. இது வாழ்க்கையின் கடைசி சில மாதங்களின் விரைவான உடல் வீழ்ச்சியால் வகைப்படுத்தப்படுகிறது. நோயாளி பலவீனமடைந்தால் நோய் வேகமாக பரவுகிறது என்று அர்த்தம். ஏற்புடைய சூழலில் முன்னேற்பாட்டு பராமரிப்பு திட்டம் அல்லது ACP மற்றும் நோய் தடுப்பு சிகிச்சையானது அவர்கள் உடல் ரீதியாக நன்றாக இருக்கும் போதே நோயை கண்டறிவதிலிருந்து தொடங்க வேண்டும். அதனால் நம்பிக்கைகள், முன்னுரிமைகள் மற்றும் சிகிச்சை விருப்பங்கள் பற்றிய உரையாடல்கள் சிகிச்சை பாதையின் ஆரம்பத்திலேயே தொடங்கும். நோயாளிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துதல், அறிகுறிகளை குறைத்தல் மற்றும் அவர்களை உணர்ச்சி, ஆன்மீகம், நடைமுறை ரீதியாக தயார்படுத்துவதிலும் கவனம் செலுத்தப்படுகிறது. இரண்டாவதாக, இடைப்பட்ட பாதை வழக்கமாக உறுப்பு செயலிழப்பால் நடக்கும். இது கடுமையான மருத்துவ மாற்றங்கள் காரணமாக தீவிரமான உடல் நலச்சரிவுகளின் அத்தியாயங்களால் வகைப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு அத்தியாயத்திற்கு பிறகும் உறுப்புகளின் செயல்பாட்டை மீட்டெடுக்கலாம், ஆனால் அது இயல்பான செயல்பாட்டிற்கு திரும்பாமலும் போகலாம். எந்த ஒரு நெருக்கடியும் மரணத்தை விளைவிக்கக்கூடும் என்பதால் நோயை முன்கணிப்பது கடினம். ACP நோயாளிகள் நலமுடன் இருக்கும் போதே திட்டமிடப்பட வேண்டும். அப்போதுதான் அவர்களின் விருப்பங்களை புரிந்து கொள்ள இயலும். ஏனெனில் உடல்நலன் சரிவு பொதுவாக திடீரெனவும் வேகமாகவும் இருக்கும். எனவே நல்வாழ்வு பராமரிப்பில் சரியான நேரத்தில் ஈடுபடுவது முக்கியமானது. ஆரம்பகால நோய் தடுப்பு சிகிச்சையானது நோயாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பங்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் சமாளிக்கவும் உதவும்.
மூன்றாவதாக, படிப்படியாக வீழும் பாதை பொதுவாக பலவீனத்தால் ஏற்படுகிறது. இது காலப்போக்கில் நிகழும் மிகவும் மெதுவான செயல்திறன் வீழ்ச்சியாக காணப்படுகிறது. நோயாளி எப்போது வாழ்க்கையின் இறுதிக்கட்டத்தில் இருக்கிறார் என்பதற்கான தெளிவான அறிகுறி எதுவும் காணப்படாத நிலை நிலவும். மெதுவான சரிவு பாதையின் மற்றுமொரு விளைவாக பராமரிப்பாளர்களும் குடும்பங்களும் நோயாளிகளுக்கு அளிக்கும் நீண்டகால பராமரிப்பின் காரணமாக சோர்ந்து போகும் அபாயமும் உண்டு. ACP நோயாளி தனது சுயநிலை அல்லது பேச்சு திறனை இழக்கும் முன்பே தொடங்க வேண்டும். குழாய் மூலம் உணவளித்தலின் அவசியம் போன்ற கடினமான முடிவுகள் நோயாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருக்கு எடுத்துரைக்கப்பட வேண்டும். பராமரிப்போரின் மன அழுத்தத்தை குறைக்கவும் அவர்களுக்கான ஆதரவு முக்கியம். நிறைவாக, நோய்களின் இந்த 3 பொதுவான பாதைகளை புரிந்து கொள்வதன் மூலம் நோயாளிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களின் பராமரிப்பு தேவைகளை நாம் சிறப்பாக திட்டமிடலாம்.